அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தில்லையரசு சிதம்பர ராமலிங்கர் பரபிரம்மனே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுகரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரிலும் பெற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறும். இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறுவோம். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறிகூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா அவங்க குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர் தூத்துக்குடி மூளை தலைக்காயம் தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணர் NIMS Hospital Perumalpuram Ramsankar தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை, திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், முனியாண்டி சார் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், சங்கரையா விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், பாபநாச குமார் ராஜம் சங்கீதா தம்பதியர்கள் மகள் தன்யா தேவி பிரியா மகன் சர்வன் ஹரி அவங்க இருக்கிறது யோசையில அவங்க குடும்பத்தார்கள், அன்பு கண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை, உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குடும்பத்துல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக குருநாதர் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடத்துல இந்த அன்னதானம் நடக்குமா வாங்கி பாருங்க. முருகா தயிர் கூட கிடையாதா? தலையில கெட்டு போட்ட ஆளை வர சொல்லு. கோபிக்கமாவாது. ஆமா. ஆ, என்ன ஆபரேஷன் ஐயா?
தலையில கட்டி ஆப்ரேஷன்.
சரியாயிட்டா? எந்த ஊரு? நாளை கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான், மற்ற நாள்ல உண்டு. நல்லது. Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy driver. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர் டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள், நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பெருமாள்புரம்,
வேற என்ன இருக்கும் இல்லையா?
ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள், மற்றும் பிஎஸ்என்எல் திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், முனியாண்டி சார் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், சங்கர் விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மற்றும் பாபநாச குமார் ராஜம் சங்கீதா தம்பதியர்கள் மகள் தன்யா தேவி பிரியா மகன் சர்வன்கரி குடும்பத்தார்கள் யுஎஸ்ஏ, அவங்க சொந்த ஊர் டவுன் திருநெல்வேலி,
சாப்பிட ரைட்டு தாத்தா வாங்க.
அன்புக்கண்ணன் குடும்பத்தார்கள்
கையில் வாங்கி பாட்டி
சென்னை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளை கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ குடும்பத்துல.
இன்னொரு பிளேட்
உங்க நேரத்தை சந்திச்சவன்
தெரியுது.
நேற்று சந்திச்சோம் நைட்டு.
கொஞ்சம் கொஞ்சம்
தம்பி உனக்கு சாப்பிட வேணுமா?
போதும் போதும்.
என்ன தயிரா கொடுங்க. இந்த பக்கம் வாங்க பாட்டி.
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? ஆ சரி, எந்த ஊரு? ஆ எந்த ஊரு? அதான் திருநெல்வேலியில எந்த ஊரு? செம்பத்தா? சரி சரி.
இந்த பக்கம் வாங்க.
உங்க பேத்தியை சேர்த்துருக்கா? சரி,
இந்த உங்களுக்கு சாப்பிட வச்சுக்கோங்க, தம்பிக்கு வாங்கி தரேன். இந்த பக்கம் வாங்க.
தம்பி கூப்பிட்டா சாப்பிட.
ஆமா, இங்க வாங்க.
தம்பி
சின்ன பையனுக்கு என்ன
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தாம்மா வரீங்க? எந்த ஊரு? ஆலங்குளமா?
சாப்பிட வேணுமா உங்களுக்கு?
தினமும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது.
இந்த பக்கம் வாங்க.
என்னமா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற எல்லா நாளும் உண்டு.
சரிங்க பாட்டி.
டைம் பன்னெண்டு டு ஒன்றரை. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் இந்த ஆசான் கொடுக்குறாங்க. குடிக்க தண்ணி வேண்டாம் புடிச்சிட்டு அஞ்சு லிட்டர் கேன்ல. ஓம் அகத்தீசாய நமः.
பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி அங்க இருக்கு, அங்க வாங்கிக்கோங்க. உள்ள போய் சாப்பிடுங்கம்மா. குடிக்க தண்ணி, கை கழுவ தண்ணி இருக்கு உள்ள. உள்ள போயிருங்க.
ஆ ஆ வாங்க.